ஓம் ஸ்ரீ மாத்ரே நம. எல்லாம் வேதவிநாயகா சரணம், சுப்பிரமணியா சரணம், பராசக்தி சரணம். tindivanamத்திலிருந்து பராசக்தி சுவாமிகள் பேசுகிறேன். வர சித்ரா பௌர்ணமி அன்று நம்ம ஆலயத்தில் சிறப்பாக சித்ரா பௌர்ணமி விசேஷம் நடைபெற உள்ளது. வர மே பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று நம்ம ஆலயத்தை நம்ம ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமி விசேஷம் நடைபெற இருக்குது. நம்ம ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சக்தி மாலை செலுத்துவாங்க அம்பா பக்தர்கள் எல்லாரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வர எல்லா பக்தர்களும் அவருடைய கையால் வந்து அம் அம்பாளுக்கு பாலாபிஷேகம் பண்ணலாம். அம்பாளுக்கு நூற்றி எட்டு பால்குட அபிஷேகம் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அம்பாளுக்கு வந்து இந்த சூரியனை வந்து அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் சூரியனை நிலவாக மாற்றி காமிப்பாங்க. சூரியனை வந்து ஏழு வண்ணங்களாக மாற்றி நிலவா வந்து அதில் வந்து நிலவா சூரியனை நிலவா மாற்றி ஏழு வண்ணங்களாக வர வர வச்சு காமிப்பாங்க. இந்த அதிசய நிகழ்வு வந்து வருஷத்தில் ஒரு முறை மட்டும் தான் நடக்கும். சித்ரா பௌர்ணமி மட்டும் தான் நடக்கும். வேற வேற நாள் வேற வேற எந்த அன்னைக்கும் நிகழாது. அதே மாதிரி இந்த இந்த சூ இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலையோ புகைப்படத்திலோ பதிவு பண்ண முடியாது. நாங்கள் பதிவு பண்ணிலாம் பார்த்துட்டு முன்னே நடக்கலை, அது எதுவும் பதிவு ஆகலை. அதனால் பக்தர்கள் எல்லோரும் வந்து இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு இந்த அம்பாளுடைய ஒளி தரிசனம் வந்து பார்த்து எல்லா வளங்களும் பெற்று அன்புடன் சகல சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களையும் பெறுமாறு கேட்டுக்கிறேன். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து அம்பாளை அம்பாள் வந்து அம்பாள் வந்து சூரியனை வந்து ஏழு இடங்களா ஏழு வண்ணங்களாக மாற்றி நிலவா மாற்றி காமிப்பாங்க. ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு பாட்டு பாடி நிலவா மாற்றி காமிப்பாங்க. ஒவ்வொரு பாட்டுக்கும் ஏற்ற மாதிரி நிறம் வந்து மாறும். பச்சை பச்சை நிறம், சிவப்பு நிறம், மஞ்சள் நிறம், வெள்ளை நிறம், காவி நிறம், கரும நிறம், இந்த மாதிரி வந்து ஏழு நிறம், பொன்னிறம், இந்த நிறங்களை வந்து மாறி காமிக்கும். இந்த இந்த அதிசயம் வந்து வேற எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. வேற எந்த இடத்துலையும் நீங்கள் எந்த ஆலயத்திலும் நடக்கவும் நடக்காது. சாட்சாத் பராசக்தியே வந்து இந்த அதிசயத்தை நிகழ்த்தி காமிப்பாங்க. அந்த நிகழ்வை இங்கே வரவங்க வந்து எல்லாரும் இந்த வரவங்க மட்டும் தரிசனத்தை அந்த அந்த ஒளி தரிசனத்தை எல்லாரும் பார்க்கலாம். மற்ற எந்த இடத்துலையுமே நிகழ்வை பார்க்க முடியாது, எங்கேருந்தும் பார்க்கவும் முடியாது. இதான் நம்ம ஆலயத்துக்கு ஒரு தனி விசேஷம், தனி சிறப்பும் கூட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் அன்னைக்கு அம்பாள் அருள்வாக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமிக்குன்ற இந்த தரிசனத்தில் இந்த அம்பாள் வந்து தரிசனம் யார் பண்ணுறாங்களோ, இந்த பீடத்துக்கு வந்து அம்பாள் அம்பாள் யார் தரிசனம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஆபத்து கண்டத்துலேருந்து காப்பாற்றி அவங்களுடைய சகல செல்வங்களும் ஐஸ்வர்யம் தந்து காப்பாற்றணும்னு வாக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க மக்கள் எல்லாருமே. அதனால் எல்லாரும் வந்து அம்பாள் அனுகிரகம் பெறுமாறு கேட்டுக்கிறேன். நம்ம ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா tindivanam tindivanam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி அங்கேருந்து ஷேர் ஆட்டோ பிடிச்சிங்கன்னா, ஹவுசிங் போர்டு ஷேர் ஆட்டோ பிடிச்சிங்கன்னா வந்து இறங்கிடலாம். நம்ம ஆலய தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஏழு seven zero one zero eight six three one two eight. இந்த ஆலய இந்த நம்பருக்கு இந்த தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தெளிவான விளக்கங்களும் வழிகாட்டுதலும் சொல்லப்படும். நன்றி. ஸ்ரீமாத்ரே நம.